எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
தெற்காசிய நாடுகளான இந்தியா, பாகிஸ்தான், வங்காளதேசம் ஆகியவைதான் நெல்லிக்காயின் பூர்வீகம். இது பூக்கும் தாவர வகையைச் சேர்ந்தது. நெல்லிக்காயில் நட்சத்திர நெல்லிக்காய் என்ற ஒரு வகை உண்டு. பார்ப்பதற்கு நட்சத்திரம் போன்ற தோற்றம் கொண்டிருப்பதால் இந்த பெயரால் குறிப்பிடப்படுகிறது. இது அரை நெல்லிக்காய் என்றும் மக்களால் அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் அதிகளவு நெல்லிக்காய் உற்பத்தி செய்யப்படுகிறது. பதினாலு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு நாள் ஒன்றுக்கு நாற்பது முதல் ஐம்பது மில்லி கிராம் வரை வைட்டமின் தேவைப்படுகிறது. பெரிய நெல்லிக்காயில் ஏறத்தாழ அறுநூறு மில்லி கிராம் வைட்டமின் சி உள்ளது. உடலில் உள்ள சூட்டை குறைத்து குளிர்ச்சியை தரும் தன்மையும் நெல்லிக்காய்க்கு உண்டு. அதிகம் பயன்படுத்தலாமே.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.